Welcome to Anbu Sudha kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுவையான ஆட்டு மூளை வறுவல். இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேருங்க. இப்போ ஆட்டு மூளை வறுவல் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? வாங்க. 3 ஆட்டு மூளையை வாங்கியிருக்கேன். தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு அந்த 3 மூளையையும் போட்டு அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்கங்க. நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் இதை தனியாக எடுத்து சின்ன சின்னமாக நறுக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நிமிஷத்துலேயே அது வெந்துருங்க. இந்த மாதிரி வேகணும். அப்போ தான் உள்ளே இருக்கக்கூடிய கொச கொசப்பாக இருக்கிறது, அதாவது கொழுப்பு தான் இருக்கும் நிறையா. அதனால அது வந்து கெட்டி ஆகிறதுக்காக நம்ம வேக வச்சு தனியாக எடுத்துக்கிறோம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நான் கடலெண்ணெய் ஊற்றினா போதுமானது. நல்லெண்ணெய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். நான் கடலெண்ணெய் தான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். சின்ன வெங்காயத்தை தான் இதை யூஸ் பண்ணணுங்க. சின்ன வெங்காயத்தை நறுக்கி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போட்டு அது கூட 2 பச்சை மிளகாய் காரத்துக்காகவும், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பில்லை, இதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறணுங்க. ஆல்ரெடி மூளை வேகையிலே கொஞ்சம் நம்ம உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான மசாலாவுக்கு மட்டும் போட்டுக்கோங்க. இது கூட மஞ்சத்தூள், சீரகத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு இந்த மிளகாய்த்தூளில் இருக்கக்கூடிய பச்சை வாசனையெல்லாம் போகிற மாதிரி கொதிக்க விடுங்கங்க கொஞ்சம் நேரம். இப்போ நாம் சின்னமாக நறுக்கி வச்சுருக்க இந்த வேக வச்சுருக்க ஆட்டு மூளையும் இது கூட சேர்த்துக்கணுங்க. கொஞ்ச நேரம் இப்படி பெரட்டி எடுத்துட்டோம்னாவே போதுமானது. ரொம்ப நேரம் இது வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சு தான் மூளையை எடுத்திருக்கோம். இது கூட கடைசியாக கொத்தமல்லி இலையும் தூவி இறக்கணும்னா சூப்பரான ஆட்டு மூளை வறுவல் ரெடிங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். சாதத்து கூட நம்ம பெரட்டி சாப்பிடலாம். இல்லைன்னா மட்டன் குழம்பு வச்சு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கூட இதை வச்சுக்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.